அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்ய உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது வள்ளல் பெருமான் அருளிய ஒழுக்க நெறி. அந்த ஒழுக்க நெறியிலே பஞ்சேந்திரியம் என்று சொல்லக்கூடிய நமது மெய்வாய் கண்மூக்கு செவி இந்த ஐந்தும் பஞ்சபூதங்களோடு எப்படி இணைந்து செயலாற்றுகிறது. இங்கே இந்த மெய்வாய் கண்மூக்கு செவி என்பது எந்த உறுப்பு எந்த பஞ்சபூதத்தோடு தொடர்புள்ளது, அந்த தொடர்பு நிலை நன்றாக இயக்கப்படுமானால் நமது பஞ்சபூதங்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டு பஞ்ச இந்திரியங்கள் எப்படி முறையாக ஒழுங்காக செயலாற்றுகிறது என்பதை பற்றி ஒரு சிறிய காணொளி மூலம் காண இருக்கிறோம். எனவே இப்பொழுது பஞ்ச இந்திரியம் பஞ்ச பூதங்கள் இரண்டுக்கும் உள்ள தொடர்பு. பஞ்ச இந்திரியங்களிலே முதலிலே காது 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 என்பது இங்கே ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவம் என்பது மிக முக்கியமான தத்துவம். பூதங்களிலே முதல் பூதம் ஆகாய பூதம் என்பது தெரியும். இந்த ஆகாசம் என்கின்ற இறைநிலை இங்கே கேட்டல் என்று சொல்லக்கூடிய ஒலி நிலையிலே இருந்து கொண்டு பஞ்சபூதத்திலே பஞ்ச இந்திரியங்கள் நமக்கு ஒன்றோடு தொடர்பு கொள்கிறது. இங்கே கேட்டல் என்கின்ற நிகழ்வில் இருக்கிறது. அடுத்து ஸ்பரிசம் என்று சொல்லக்கூடிய தோல். இந்த தோல் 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 வந்து என்ன செய்யுது? அங்கே தோல் வந்து உங்களுக்கு ஸ்பரிசமாக இருக்கிறது. இது வாயு நிலையில் இருக்கிறது, வாயு தத்துவம். சரியா? தோல் வந்து வாயு தத்துவம். இந்த தோலை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் காற்று நிலை என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு மாறுபடுகிறது. காற்று நிலை மாறுபடும் போது நமக்கு பஞ்சபூத நிலை காற்று நிலை குறைபாடு ஏற்படுகிறது. இதுதான் இங்கே இரண்டாம் நிலை. மூன்றாவது கண்கள். கண்கள் என்ன? கண்கள் வந்து நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவம். இந்த கண்களை முறையாக பயன்படுத்தவில்லை என்றால் பஞ்ச இந்திரியங்கள் உள்ள, அதாவது பஞ்ச இந்திரியங்கள் உள்ள ஒரு உறுப்பாகிய கண்ணை நாம் முறையாக பயன்படுத்தவில்லை என்றால் அங்கே நெருப்பு தத்துவம் பாழ்படுத்தப்படுகிறது. நெருப்பு தத்துவம் பாழ்படுத்தும் போது உடல் வெப்ப சீர்நிலை சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே உடல் வெப்பநிலை சீர்கேடு ஏற்படக்கூடாது என்றால் கண் என்று சொல்லக்கூடிய இந்த வெப்ப தத்துவத்தை நாம் பஞ்சபூத தத்துவத்தை முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அடுத்து நமக்கு என்ன? நாக்கு இருக்கிறது. நாக்கு வந்து நமக்கு நீர்ச்சத்து, நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த நாக்கினை நாம் முறையாக செயல்படுத்தவில்லை என்றால், ஒழுங்காக பராமரிக்கப்படவில்லை என்றால் அங்கே நீர் தத்துவம், நீர் சத்து நமக்கு குறைகிறது. எனவே நீர் தத்துவம் அங்கே அடங்கியிருக்கிறது. அடுத்து மூக்கு. மூக்கு என்பது நுகர்தல். நுகர்தல் வந்து மண் சத்து. இந்த நுகர்தல் நிலை நமக்கு மாறுபாடு ஏற்பட்டால், ஒழுங்கற்று இருந்தால் அங்கே மண் சத்து பாதிக்கப்படுகிறது. அதனால் இங்கே உடல்நிலை நமக்கு சீர்கேடு அடைகிறது. எனவே இந்த பஞ்ச இந்திரியமும் பஞ்சபூதங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ஒரு ஒருங்கிணைந்த செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. இரண்டும் ஒழுங்காக செயலாற்றும் போது நமக்கு மனம், உடல், உயிர் மூன்றும் தெளிவாக இயங்கும். அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய ஆன்ம நிலை தெளிவுபடும். இந்த ஆன்ம நிலை தெளிவுபடும் போது, உடலை சீராக இயக்கும் போது நமக்கு என்ன நடக்கிறது என்று கேட்டால், இறை நிலை நமக்கு வசப்படும். அங்கே இந்த ஒழுக்க நிலையை நாம் சரியாக பயன்படுத்தினால் இந்த இறைநிலை வசப்படும். இப்ப கேட்டலுக்கு வாங்க. கேட்டல் என்ன? இன் சொல், அதாவது கடும் சொல் கேட்கக்கூடாது என்கிறார். கடும் சொல் என்பது என்ன? கடும் சொல் என்பது, இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு சண்டை நடக்குதுன்னா, ஒரு யுத்தம் நடக்குதுன்னா அந்த இடத்துல நிற்காமல் விலகிச் செல்ல வேண்டும். நாத ஒலியை கேட்க வேண்டும் என்கிறார். நாத ஒலி என்பது என்ன? நாத ஒலி என்பது இங்கு இறைவனோடு இணைதல், அதுதான் நாதம். எனவே இறைவனோடு இணையும் போது கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் நிலைதான் இங்கே நாத ஒலி. எனவே இறைவனோடு இணையும் போது கிடைக்கும் நிலை அங்கே நாத ஒலி என்ற நிலை வரும்போது அங்கே அந்த காது என்பது நன்றாக பாதுகாக்கப்படுகிறது. அந்த காந்த விரயம் தவிர்க்கப்படுகிறது. அடுத்து தோல் என்று சொல்லக்கூடிய நமது ஸ்பரிச உணர்ச்சி. இங்கே ஸ்பரிச உணர்ச்சியில யாரும் கெட்டவர்கள் அல்லது நெகட்டிவ் எண்ணம், நெகட்டிவ் இல்லையா, நெகட்டிவ் எண்ணம் உள்ளவர்கள், அது எதிர்மறை எண்ணம் உள்ளவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவர்களை தொட்டாலே நமக்கு இங்கே எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு உள்ளே சென்றுவிடும் என்கிறார். எனவே இந்த அலையியக்கம் என்ற காரணத்தினாலே நமக்கு இந்த தொடு உணர்ச்சியின் மூலம் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் உள்ளவர்களோடு நாம் பேசும்போது அல்லது கை கொடுக்கும்போது அல்லது தொடும்போது நமக்கு அந்த உணர்வு நமக்கு மேம்படும் என்கிறார். எனவே அந்த நிலையிலே நாம் அங்கே மாற்றிக்கொள்ள அதை மாற்றி அந்த நிலையை சரியாக பயன்படுத்த வேண்டும். அடுத்தது நமக்கு என்ன? கண்கள். கண்கள் என்பது என்ன? நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவத்திலே நமக்கு என்ன நடக்கிறது? நெருப்பு தத்துவம் பார்த்தல் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வெப்பம், உடல் வெப்பம் சீராக இயங்க வேண்டும் என்றால் நெருப்பு தத்துவம் நமக்கு உடலிலே நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இயக்க வேண்டும் என்றால் நமக்கு அந்த பார்த்தல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு இருக்கிறதே, குரூரமாக பார்க்கக்கூடாது என்கிறார். அது மட்டுமல்ல, நாம் என்ன செய்கிறோம்? இந்த திரைப்படம், தொலைக்காட்சி, அப்புறம் செல்போன் எல்லாமே பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதனால் நமக்கு ஆற்றல் இழப்பு ஏற்படுகிறது. இந்த ஆற்றல் இழப்பை குறைத்து விட்டால் நமக்கு அந்த நெருப்பு தத்துவம் நமக்கு சீராக இருக்கும், உடல் வெப்பம் சீராக இருக்கும். எனவே இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஜுரம் வருது இல்லையா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த வெப்ப தத்துவம் நமக்கு பஞ்சபூதத்திலே வெப்ப தத்துவம் குறைபாடு ஏற்படும் போதுதான் அல்லது மிகுதியாக ஆகும்போதுதான். எனவே குறைபாடோ மிகுந்தோ இருந்தால் அங்கே வெப்ப தத்துவம் சீர்கேட்டு அடைந்து விடுகிறது. குறைந்தால் அது ஜன்னியாகவும், அதிகமாக இருந்தால் அது ஜுரம் என்று சொல்லக்கூடிய கடும் வெப்பம் என்று சொல்கிறோம். இரண்டுமே ஜுரம் என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்தது. எனவே இந்த பார்த்தல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நாம் சரியாக பயன்படுத்தி நமது வெப்பநிலையை சீராக்கி கொள்வோம். அடுத்த நிலை நாக்கு. நாக்கு நீர்ச்சத்து. நீர்ச்சத்து என்பது உங்களுக்கு தெரியும். நீர் நமக்கு உடலுக்கு தேவை. நமது உடலிலே 72 விழுக்காடு நீர் தத்துவமே இருக்கிறது. எனவே அந்த 72 விழுக்காடு நீர் தத்துவத்தை சரியான முறையில் பராமரிக்கப்படாவிட்டால் நமது உடல்நிலை சீர்கெட்டுவிடும். எனவே நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகுது, அங்கே காந்த விரயம் ஏற்படுகிறது. அந்த காந்த விரயம் ஏற்படும்போது என்ன செய்கிறோம், நீர் இறந்துகிறோம். நன்றாக புரிகிறதா? எனவே உணவு நாக்கின் வழியாக எடுக்கப்படும் போது அங்கே நாக்கில் உள்ள அந்த காந்தம் குறைக்கப்பட்டு அந்த நீர் சத்து குறைக்கப்பட்டு, நீர் சத்து குறைப்பதினால் நமக்கு நீர் தாகம் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதிக உணவு உண்ணும்போது நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள், தண்ணீர் தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இந்த நீர் தத்துவத்தை நாம் சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டும். அடுத்து மூக்கு. மூக்கு என்பது நுகர்தல், இது மண் சத்து. இந்த மூக்கு என்பது நுகர்தல். இந்த நுகரும் தன்மையை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக இந்த கடுமையான மனம் உள்ள இடத்துல இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த கடுமையான மனம் அல்லது நாற்றம் இருக்கும் இடத்தில் இருந்தால் நமது மூக்கில் இருக்கும் காந்த விரயம் ஏற்பட்டு அங்கே காந்த இழப்பு ஏற்படுகிறது. எனவே காந்த இழப்பு ஏற்படும் போது மண் சத்து என்று சொல்லக்கூடிய சத்து குறைபாடு ஏற்படுகிறது. மண் சத்து என்பதுதான் நமது உடலை சீராக வைத்திருக்கக்கூடிய ஒரு சத்து. இந்த உடல் இருக்க வேண்டும் என்றால் மண் சத்து நமக்கு மிக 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 அவசியம். எனவே இந்த நிலையை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நிலையிலேயும் பஞ்ச பூதங்களோடு நாம் தொடர்பு கொள்ளும் போது இந்த பஞ்ச இந்திரியங்களை சரியாக முறையாக பராமரித்து, அந்த பஞ்ச இந்திரியங்களை சரியாக முறையாக பராமரிக்கும் போது நமக்கு பஞ்சபூத தத்துவம் ஒழுங்காக இருக்கிறது. பஞ்சபூத தத்துவம் ஒழுங்காக இருக்கும்போது நமது உடல் சீராக இருக்கிறது. நமது உடல் சீராக இருக்கும்போது உடல், மனம், உயிர் மூன்றுமே நன்றாக இயங்கும். அப்போது நமது தியான நிலை, மற்ற இயக்க நிலை, எல்லா நிலையும் நமக்கு செம்மையாக இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த பஞ்சபூதமும் பஞ்ச இந்திரியங்களையும் நிலையை புரிந்து கொண்டு அளவோடு முறையோடு பயன்படுத்தி உங்களுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அந்த நிலையை உணர்ந்து, இந்த தத்துவங்களை உணர்ந்து பஞ்ச இந்திரியங்களோடு பஞ்சபூதம் தொடர்பு என்ன இருக்கிறது என்பதை விளக்கிவிட்டேன். எனவே அந்த தன்மை குறைய வேண்டும் என்றால், பஞ்சபூத தத்துவம் சரியாக இருக்க வேண்டும் என்றால், அந்த பஞ்ச இந்திரியம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்க நெறியை சரியாக கடைபிடித்து வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அன்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய ஆனந்த நிலை அடைந்து வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.